Sivaya Nama. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் அட்டமா சித்தி உபதேசித்த படலம் பார்க்க இருக்கிறோம். அட்டமா சித்தி உபதேசித்த படலம் இறைவனான சொக்கநாதர் கார்த்திகை பெண்களுக்கு அட்டமா சித்திகளை உபதேசித்ததை பற்றி கூறுகிறது. கார்த்திகை பெண்கள் அட்டமா சித்திகளை உபதேசிக்க வேண்டுதல், ஊழ்வினையால் அவர்கள் பெற்ற சாபம், சொக்கநாதர் அவர்களின் சாபத்தை நீக்கி அட்டமா சித்திகளை உபதேசித்தது ஆகியவை இப்படலத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. அட்டமா சித்தி உபதேசித்த படலம் திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் முப்பத்தி மூன்றாவது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். ஒரு முறை இறைவனான சிவபெருமான் கைலாயத்தில் கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தார். அப்பொழுது உமையம்மை அவர் பக்கத்திலேயே அமர்ந்து இறைவனுக்கு வெற்றிலை சுருளை மடித்து கொடுத்து கொண்டிருந்தார். அப்பொழுது இறைவனார் சிவகணங்களுக்கும் பெரும் தவ முனிவர்களுக்கும் போகமூர்த்தியாய் அமர்ந்து சிவகதையினை திருவாய் மலர்ந்தருளி கொண்டிருந்தார். அப்பொழுது கார்த்திகை பெண்கள் அறுவரும் கைலாய மலைக்கு வந்தனர். இறைவனாரிடம், எம்பெருமானே, தாங்கள் எங்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டனர். கார்த்திகை பெண்களின் வேண்டுதலை கேட்ட இறைவன் அவர்களிடம் உமை அம்மையை சுட்டிக்காட்டி, உலகத்தின் அன்னையான இவ் அம்மை தன்னுடைய பூரண தன்மையால் உலகெங்கும் பராசக்தியும் மகேஸ்வரியுமாக எங்கும் நிறைந்திருக்கிறாள். அஷ்டமா சித்திகள் இவளை பணிந்து பணிவிடைகள் செய்யும். ஆதலால் நீங்கள் இவ் அம்மையை வழிபட அட்டமா சித்திகள் உங்களுக்கு இவள் அருள் செய்வாள் என்று கூறினார். ஆனால் கார்த்திகை பெண்களோ ஊழ்வினையின் பயனால் உமை அம்மையை வழிபட மறந்தனர். இதனை கண்ட இறைவனார், நீங்கள் உமை அம்மையை அலட்சியப்படுத்தியதால் பட்டமங்கை என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடக்கப் பெறுவீர்கள் என்று சாபம் அளித்தார். இதனை கேட்டதும் கார்த்திகை பெண்கள் தங்களின் சாபம் எவ்வாறு நீங்கும் என்று இறைவனாரை வினவினர். அதற்கு அவர், ஆயிரம் ஆண்டுகள் கழித்து யாம் மதுரையிலிருந்து வந்து உங்களுக்கு சாபம் நீக்கி அட்டமாதி சித்தியை உபதேசிக்கிறேன் என்று கூறினார். கார்த்திகை பெண்கள் பட்டமங்கலம் என்னும் தலத்தில் கற்பாறைகளாக கிடந்தனர். ஆயிரம் வருடங்கள் கழித்து சொக்கநாதர் ஞானாசிரியராக வடிவம் கொண்டு பட்டமங்கலத்திற்கு வந்தார். இறைவனின் கடைக்கண் பார்வைப்பட்டதும் கற்பாறைகள் கார்த்திகை பெண்களாக மீண்டும் மாறினர். இறைவனார் அப்பெண்களின் மீது தன் தலைமை பெண்களின் தலைமீது தன்னுடைய கையினை வைத்து அஷ்டமா சித்திகளை உபதேசித்தார். இனி இந்த அஷ்டமா சித்திகள் என்ன என்பதை பார்க்கலாம். அனிமா, மகிமா, லஹிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் ஆகியவை அஷ்டமா சித்திகள் எனப்படும். அனிமா என்பது மிகச்சிறிய உயிரினத்திலும் சிறுமியாக சென்று தங்குவதுதான் அனிமா ஆகும். மண் முதல் சிவ தத்துவம் வரையிலான முப்பத்தாறு தத்துவங்களிலும் உள்ளும் புறமும் நீங்காமல் நிறைந்துள்ள பெருமை மகிமா ஆகும்.
மேருமலையைப் போல கனத்தி கனத்திருக்கும் யோகியை எடுத்தால் லேசான மரபணுவைப் போலவே கனமற்று இருப்பது லெகிமா ஆகும். லேசான மரபணுவைப் போல மெலிந்திருக்கும் யோகியை எடுத்தால் மேருமலையின் பாரம் போல் கனப்பது கரிமா ஆகும். பாதாளத்தில் இருக்கும் ஒருவன் பிரம்மலோகம் சென்று மீண்டும் பாதாளத்தை அடைவது பிரார்த்தி ஆகும். அடுத்து வேறு உடலில் புகுதலும் விண்ணில் சஞ்சரித்தலும் தான் விரும்பிய இன்பங்கள் அனைத்தையும் தான் இருக்கும் இடத்திற்கு வரவழைத்தல் பிரகாமியம் எனப்படும். படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களையும் தம் இச்சைப்படி இயற்றி சூரியன் முதல் ஒன்பது கோள்களும் ஏவல் கேட்க வீற்றிருப்பது ஈசத்துவம் ஆகும். எல்லா வகை உயிர்களையும் இந்திரன் உள்ளிட்ட திக்பாலர்களையும் தன் வசமாக வைத்துக் கொள்வது வசித்துவம் ஆகும். இதையெல்லாம் கற்றவுடன் பெண்கள் கார்த்திகை கார்த்திகை பெண்கள் உமை அம்மையை முறைப்படி வழிபட்டு தியான பயிற்சி வலிமையால் அஷ்டமா சித்திகளில் தேர்ச்சி பெற்றனர். பின்னர் திருக்கைலாய மலையை அடைந்து சிவபேரும் பெற்றனர். இந்த அஷ்டமா சித்திகள் உபதேசித்த வரலாறு கீர்த்தி அகவலில், நம்முடைய திருவாசகத்தில் கீர்த்தி அகவலில் அகவலில் மாணிக்க வாசகர் அதை கூறுகிறார். எவ்வாறு என்றால், பட்டமங்கையில் பாங்காயிருந்த அங்கு அட்டமா சித்தி அருளிய அதுவும். அதன் பொருள், பட்டமங்கையில், அதாவது திருப்பட்டமங்கை என்னும் திருப்ப திருப்பதியில் பாங்காயிருந்து, அதாவது சிறப்பாக இருந்து, அங்கு அவ்விடத்தில் அஷ்டமா சித்தி, அதாவது அட்டமா சித்திகளை அருளிய அதுவும், அருளிய அவ்விதமும் என்று அவர் அழகாக உபதேசித்தார் என்பதை அழகாக சொல்கிறார். அதாவது திருக்கயிலையில் இறைவன் கார்த்திகை பெண்கள் அறுவருக்கும் அஷ்டமா சித்திகளை உபதேசம் செய்தான். திருவருள் துணையின்மையால் அவர்கள் அவற்றை மறந்தார்கள். இறைவன் சினந்து அவர்களை பட்டமங்கையில் ஆரமரத்தின் கீழ் கல்லாய் கிடக்குமாறு சபித்தான். அச்சாபத்தை நீக்க இறைவனே ஆசிரியனாக வந்து அவர்களுக்கு அருள் புரிந்தான். இதை திருவாசகத்தில் கீர்த்தி அகவலில் மாணிக்க வாசகர் அழகாக விளக்குகிறார். இத்திருவிளையாடல் மூலம் நாம் உணர்ந்து கொள்வது என்னவென்றால், எதிலும் கவனக்குறைவாக இருப்பதும் அலட்சியமாக இருப்பதும் கேட்டை விளைவிக்கும் என்பதை இத்திருவிளையாடல் மூலம் இறைவனார் அனைவருக்கும் உணர்த்தினார். மேலும் இந்த முப்பத்தி மூன்றாம் திருவிளையாடலை தினமும் பயபக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நலன்களும் கிட்டும். இனி அடுத்த வாரம் விடை லட்சினை இட்ட படலம். திருச்சிற்றம்பலம்.